ஆனால் தந்தை மகனுக்கான பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. தோட்டத்துக்கு அழைச்சிருக்காங்க. அவருடைய தோட்டத்தில் தான் அது நடந்திருக்கு. எஸ்ஐ கண்டிப்பாக ஏதோ ஒரு மத்தியஸ்தத்துக்கு தான் போயிருந்திருப்பார். இப்போ தான் அப்பா பையன் பிரச்சனை தான் எல்லா பக்கமும் திமுக ஏற்படுத்தி கொண்டிருக்குங்கிற மாதிரி ஒரு அச்சம் இருக்கு இல்லையா? சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும், அது அதிமுக எம்எல்ஏவாக இருந்தாலும் திமுக எம்எல்ஏவாக இருந்தாலும், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு ஒரு குற்றம் நடந்ததுன்னு சொன்னால் அந்த எஸ்ஐ குடும்பத்துக்கு அவங்க சொத்தை விற்று நீங்கள் பணம் கொடுக்கலாமே ஒழிய நம்மளுடைய வரி பணத்திலேருந்து எடுத்து எப்படி கொடுக்குறீங்கன்னு தெரியல. உயிர் ஒரு தைரியம் இருந்தால் தானே ஒருத்தன் அதை பண்ணுவான். இல்லைன்னா கொலை செஞ்சால் நம்ம தூக்கில் போட்டுருவாங்க அல்லது ஆயுள் தண்டனை கொடுத்துருவாங்கங்கிறது தெரியாதா? எல்லாரையும் கட்டிப்பிடிச்சி ஆற தழுவுறதுக்கு இவங்க எல்லாரும் பேரறிவாளனா கிடையாது. இப்போ வீடு வீடாக போய் நாங்கள் ஐம்பது வருஷமாக ஆண்டோம், எங்கள் அப்பா வந்து தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் எம்எல்ஏவாக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார், ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்தார், நாங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் எதுவும் தீர்க்கலை, எனக்கு உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்க உடனே சார் ரேஷன் கார்டில் என் பேர் சுசீலாக்கு பதிலாக பசீலான்னு இருக்குங்க. அப்படியா, தீர்த்துட்டேன். உடனே வெளில வந்து ஒன்றரை கோடி மனுக்களை தீர்த்து விட்டேன். என்ன கதை விட்டுட்டு திரிஞ்சோம்னா இந்த மாதிரி பண்ணால் வேற என்ன பண்ண முடியும்? வைகோ அப்பா கட்சி, பாமக அப்பா கட்சி, ஐயோ அம்மா தேமுதிக கட்சி, எல்லாத்துக்கும் பத்து பத்து சீட்டு கொடுக்குறேன், நாம் திமுக நின்றுக்கிட்டோம். இது ஒரு கூட்டணி. கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் வி விசிகாவும் விஜயோட போய் ஒரு கூட்டணி. இது பிளான் நம்பர் டூ. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜனநாயகம் படம் ஊத்தணும்னு உதயநிதி முடிவு பண்ணாருன்னா கண்டிப்பாக விஜய் கிட்ட மாற்றம் இருக்கும். தொலையுது ஒரு அறநூறு கோடி ரூபா தொலைது விடு, எப்படியோ சம்பாதிச்சுட்டு போட்டோம், நாசமாக போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை ஓட விட்டு தன்னுடைய கட்சியை வளர்த்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை எதையுமே அவர் பண்ணலை. அந்த அந்த நாலு பேரை தவிர இன்னும் கொஞ்சம் பேரை கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு எதையும் பண்ணலை. அரசு செய்கின்ற தவறுகளுக்கு எதிரான போராட்டங்களை எதையும் பேசலை. மத்திய அரசுல நான் இருக்கேன், பிஜேபி கூட்டணியில் நான் இருக்கேங்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாரான்னு கேட்டால் இல்லை. எல்லா இடத்துலையும் சந்திக்கணும் சந்திக்கணும்னா எதுக்கு சந்திக்கணும்?
ஸோ தமிழகத்தில் காலையிலேயே அதிர்ச்சியான செய்தி வெளியே வந்திருக்கு. திருப்பூர்ல உடுமலை பகுதியில் அதிமுக எம்எல்ஏ அவர்களின் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஐ ஒருத்தர் வந்து வெட்டி கொலைப்பட்ட சம்பவம் வந்துட்டு நடந்திருக்கு. இதோட பின்னணி என்ன சார்?
பின்னணி பற்றி அதிகம் தெரியாது. ஆனால் தந்தை மகனுக்கான பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. தோட்டத்துக்கு அழைச்சிருக்காங்க. அவருடைய தோட்டத்தில் தான் அது நடந்திருக்கு. எஸ்ஐ கண்டிப்பாக ஏதோ ஒரு மத்தியஸ்தத்துக்கு தான் போயிருந்திருப்பார். இப்போ தான் அப்பா பையன் பிரச்சனை தான் எல்லா பக்கமும் திமுக ஏற்படுத்தி கொண்டிருக்குங்கிற மாதிரி ஒரு அச்சம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஏதாவதா சொத்து தகராறா என்னங்கிறது தெரியாது. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சம்பவம் நடந்தது வந்து நேத்திக்கு காலையில் இல்லை, முந்தானத்திக்கு காலையில் இல்லை. உடனே அதுக்கு வந்து ஒரு முப்பது லட்சம் வரைக்கும் பேரம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கோடி நிவாரண நிதின்னு கொடுக்குறாங்க. இது எல்லாமே உங்கள் வரி பணம், என் வரி பணம். சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும், அது அதிமுக எம்எல்ஏவாக இருந்தாலும் திமுக எம்எல்ஏவாக இருந்தாலும், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு ஒரு குற்றம் நடந்ததுன்னு சொன்னால் அந்த எஸ்ஐ குடும்பத்துக்கு அவங்க சொத்தை விற்று நீங்கள் பணம் கொடுக்கலாமே ஒழிய நம்மளுடைய வரி பணத்திலேருந்து எடுத்து எப்படி கொடுக்குறீங்கன்னு தெரியல. உயிர் எஸ்ஐயோட உயிருங்கிறது ரொம்ப முக்கியம். காவல்துறை அதிகாரிகள் எல்லோருக்கும் தைரியம் இருக்கணும். இந்த மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு நடக்கும்போது மற்றவங்க பயந்துடக்கூடாது. அப்படி இல்லைன்னா இந்த அரசாங்கம் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரணும். நான் அதை இல்லைன்னு சொல்லலை. பட் அதுக்கு உடனே வாயை மூடுறதுக்கு தானே இந்த ஒரு கோடி. இப்போ நான் வந்து என் வீட்டில் ஒரு தப்பு நடக்குது, நான் தான் சாட்சி, நான் வந்து கண்டிப்பாக அதை வந்து சொல்கிறேன்னு சொல்கிறேன். அந்த சமயத்தில் டக்குன்னு எனக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் நிவாரண நிதி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சரி விடு, லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம், போனவர் வந்துருவா போகிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வரணும். இதுதான் கள்ளக்குறிச்சியில் நடந்தது, இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வரும், நிவாரண நிதிங்கிற கதை தான் வரும். ஆனால் அந்த விஷயத்தில் நீங்கள் அஜித்குமார் மேட்டரில் பார்த்தீங்கன்னா அவங்க வாங்க மாட்டேன்ட்டாங்க, எனக்கு தேவையில்லைங்க, நீங்கள் பண்ணது தப்பு, நீதியை கொடுங்க அப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு போயிட்டாங்க. கொலை கொள்ளை எல்லாமே இந்த போதை சம்பந்தப்பட்டதாக இருக்குது, இல்லைன்னா சொத்து சம்பந்தப்பட்டதாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே காவல்துறை அதிகாரிகள் தான் பொறுப்பு. மத்தியஸ்தத்துக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன் போனாங்கன்னு தெரியாது. போலீஸ் ஸ்டேஷனில் அடைச்சி வச்சு தான் பேசியிருக்கணும். பட் அவர் எம்எல்ஏங்கிறதுனால அங்கே போயிருக்காங்க. அங்கே அவர் வெட்டி கொல்லப்பட்டிருக்காருன்னா என்ன தைரியம் இருந்தா, அதாவது எப்படியும் தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருந்தால் தானே ஒருத்தன் அதை பண்ணுவான். இல்லைன்னா கொலை செஞ்சா நம்ம தூக்கில் போட்டுருவாங்க அல்லது ஆயுள் தண்டனை கொடுத்துருவாங்கங்கிறது தெரியாதா? எல்லாரையும் கட்டிப்பிடிச்சி ஆற தழுவுறதுக்கு இவங்க எல்லாரும் பேரறிவாளனா கிடையாது. அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப கேவலமாக இருக்குது. தமிழக அரசு இதை பற்றி சிந்திக்கணும். காவல்துறை அமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்து இதை சீரியஸாக எடுத்துக்கணும்.
ஸோ தமிழக அரசுல என்னதான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருந்தாலும் காவலருக்கே இங்க வந்துட்டு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது இல்லை சார்? இதெல்லாம் எப்படி சார் தேர்தலுக்கு நேரத்துல இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு, எப்படி எதிர்கொள்ள இருக்கிறாங்க?
இல்லை, தேர்தலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதுக்கு தான் மோடி ஐயா திரும்ப திரும்ப சொல்கிறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு போயிருங்க. உங்கள் வீட்டில் குழந்தை பிறந்ததுக்கும் உங்கள் தாத்தா இறந்ததுக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒவ்வொரு முறையும் எங்கேயாவது ஒரு தேர்தல் நடந்ததுன்னா அதுக்காக தான் பண்ணுறாங்க, இதுக்காக தான் பண்ணுறாங்க, தேர்தலில் வாக்குக்காக தான் பண்ணுறாங்கன்னு. பாராளுமன்றத்திலேயே ஆப்ரேஷன் சிந்தூரே பீகாரினுடைய தேர்தல் வெற்றிக்காக நடந்ததுன்னு கேவலமாக பேசக்கூடிய முட்டாள்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் மோடி சொல்கிறார், அது வேற விஷயம். ஆனால் இது எங்கே வரும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க இரண்டு பேரிடம் இத்தனாயிரம் கோடி வருடத்துக்கு போகுது அப்படின்னு தியாகராஜன் ஐயா சொன்னதிலிருந்து இதனுடைய உச்சகட்டம் வேற மாதிரி வரும். அப்ப செந்தில் பாலாஜின்னு இருக்காரு, அவர் இவ்வளோ பெரிய அமௌண்ட் ஹேண்டில் பண்றாரு. இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பார்க்குறாரு. பொன்முடி இருக்காரு, அவர் மேல குற்றச்சாட்டு வந்தாலும் அவர் தப்பிச்சு வீட்டில் இருக்காரு. அப்ப நான் மட்டும் ஏன் சும்மா இருக்கணுங்கிற ஒரு தைரியம் எண்ணம் இந்த மாதிரி மேலே இருக்கிறவங்க சரியில்லைன்னா அதுக்கப்புறம் கீழே வந்து அது ரொம்ப மோசமாக டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நல்ல முடிவுகளை மக்கள் எடுத்துக்கணும்.
ஸோ எந்த ஒரு சம்பவம் நடந்தாலுமே அதுக்கு நீதி இல்லாம இதே போல நிவாரணம், ஒரு பக்கம் வந்துட்டு விசாரணை, சிபிசிஐடி அப்படின்னு உத்தரவிட்டா போதுமா சார்? இங்க அதிகபட்ச தண்டனைன்றது இல்லாம இருக்கா சார் குற்றவாளிகளுக்கு?
நீதி நிவாரணம் கொடுக்கறது தான் முதல்ல தப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த நிவாரணம் அறிவிக்கிறதே வாயை மூடுறதுக்கு தான். அது ரொம்ப மோசமான ஒரு மோசமான செயல்பாடு. இப்போ வீடு வீடாக போய் நாங்கள் ஐம்பது வருஷமாக ஆண்டோம், எங்கள் அப்பா வந்து தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் எம்எல்ஏவாக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார், ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்தார், நாங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் எதுவும் தீர்க்கலை, எனக்கு உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்க உடனே சார் ரேஷன் கார்டில் என் பேர் சுசீலாக்கு பதிலாக பசீலான்னு இருக்குங்க. அப்படியா, தீர்த்துட்டேன். உடனே வெளில வந்து ஒன்றரை கோடி மனுக்களை தீர்த்து விட்டேன். என்ன கதை விட்டுட்டு தெரிஞ்சோம்னா இந்த மாதிரி பண்ணால் வேற என்ன பண்ண முடியும்? ஒரு ஒரு வீட்டுக்கு போகிறேன், அங்கே போய் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்னா அப்புறம் இந்த சிஸ்டம் ஃபெயில் ஆகுது. போதை வந்து ரொம்ப தள்ளிசா கிடைக்குது, அழுத்தம் கொடுக்கப்படுறாங்க. காவல்துறை என்ன பண்ணும்? இப்போ இவர் மத்தியஸ்தம் பண்ண போயிருக்காரு, ஒரு எம்எல்ஏ வீட்டுக்கு போயிருக்காரு, கையில் துப்பாக்கியோட தான் போயிருப்பாரு. ஆனால் அவரை சுற்றி வச்சு வெட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு என்ன பாதுகாப்பு யார் கொடுக்க முடியும்? இவர் போயிருக்கணுமான்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம், அதுக்கு வேணால் உங்களுக்கு நியாயம் இருக்குது. பட் அடிச்சுக்கிறாங்க உழைச்சிக்கிறாங்க வாங்க அப்படின்னா நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் ஒருத்தன் அப்படி தானே சொன்னான், சாராய கடை திறந்துருக்காங்க, நான் எதிர்க்கிறேன், என்னை அடிக்கிறதுக்கு ஆள் வர்றாங்க, வீட்டுக்கே வந்துட்டாங்க வந்துட்டாங்க வெட்டுவாங்க அப்படின்னு கதர்னானே, அவனுக்கு என்ன பண்ண முடிஞ்சது உங்களால்? ஆக உங்களோட பிரச்சனையே என்னன்னா சாதி, மதம், இனம், குலம், பின்புலம், இதை பார்த்து தான் நீங்கள் முடிவே எடுக்கிறீங்க. தப்பு பண்ணவன் தப்பு பண்ணானாங்கிறதையும் முடிவு பண்ணுறீங்க, தவற விட்டவன் தவற விட்டானாங்கிறத முடிவு பண்ணுறீங்க. பணத்தை கொடுக்கறது வந்து ஒரு த சத்தியமான அயோக்கியத்தனமான ஒரு விஷயம். பணம் கண்டிப்பாக கொடுக்கலாம், நிவாரணம் கொடுக்கலாம், முதல்ல நீதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அது நிதிக்குள்ளே வரணும். இவங்க எல்லாத்தையுமே வாயடைக்கிறதுக்கு பணம் தான் வச்சுருக்காங்க. முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேருக்கிட்ட அப்படின்னா அது பெரிய பணம் தானே.
சரிங்க. தமிழகத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே திமுக சார்ந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் இன்னைக்கு சந்திப்பதாக வந்துட்டு தகவலும் வெளியில் வந்திருக்கு. தொகுதி பங்கீடு பங்கீடு சம்பந்தமா ஆலோசனை மேற்கொள்ள தான் தகவலும் வெளியில் வந்திருக்கு சார். தொகுதி பங்கீடுல அவங்களுக்கு வந்து சரிசமமா கொடுக்க முடியுமா? ஏன்னா தேமுதிக ஒன்பது சீட்ல இருந்து பன்னெண்டு சீட் வரைக்கும் கேட்கறதெல்லாம் தகவல் வந்துட்டு இருக்கு. எப்படி சார் இதெல்லாம் சாத்தியம் இருக்குமா சார்?
மூணு விதமாக இந்த தேர்தலை திமுக சந்திக்கலாம். ஒன்று, இருக்கிற கூட்டணி இதே தாங்க, அதே சீட்டு தாங்க, நாங்கள் சந்திக்கிறோம், திருப்பி வெல்றோம். அதே ரெண்டு பேர் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி அவங்க வீட்டுக்கு போயிடும். அப்பப்போ இவங்களெல்லாம் கவனிச்சுக்கிறோம், இவங்கெல்லாம் பல்லக்கு தூக்கிகள், நாங்கள் வந்து அரசாட்சி செய்ய போகிறோம். பாயிண்ட் பிளான் நம்பர் ஒன்று. பிளான் நம்பர் ரெண்டு, இந்த பாருங்க, கம்யூனிஸ்ட்டு கம்யூ காங்கிரஸ் விசிகா நண்பர்கள் எல்லாருமே தயவுசெய்து விஜயோட போய் கூட்டணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இருபது சீட் நாற்பது சீட்டு கொடுக்குற அளவுக்கு அவர்கிட்ட வசதி இருக்கும், அவருக்கும் அது தேவைப்படுது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பாமக அப்பா கட்சி அதுக்கு ஒரு பன்னெண்டு சீட்டு, மதிமுக அப்பா கட்சி அதுக்கு ஒரு பன்னெண்டு சீட்டு, தேமுதிக ஐயோ அம்மா கட்சி அதுக்கு ஒரு பன்னெண்டு சீட்டு அப்படின்னு நான் கொடுத்துட்டு இவர்களை எல்லாரையுமே உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும்னு நான் சொல்லுவேன். ஓபிஎஸ் வந்தாருன்னா மூணு வாட்டி சந்திக்கிறார் இல்லையா, good morning sir, good afternoon sir, good evening சார்னு மூணு வாட்டி போய் பார்த்துட்டு வந்தார் இல்லையா. அவருக்கு நம்ம அதே தான் சொன்னோம், பத்து சீட்டு கொடுக்குறோம், எங்கள் எங்கள் சின்னத்தில் நிற்கணும். எம்ஜிஆர் எந்த சின்னத்தை பிறகு எதிர்த்தாரோ, எந்த சின்ன எந்த கட்சியை தீய சக்தின்னு சொன்னாரோ அங்கே நீங்கள் நிற்கணும்னு சொன்னாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒத்து வராதுன்னு பாவம் அவர் வந்து யோசிக்கிறதுக்கு வந்திருக்காரு. இப்போ இது என்ன ஆயிடும் அப்படின்னா, இரநூத்தி முப்பத்தி நாலிலும் உதயசூரியன், தேமுதிக வந்து பன்னெண்டு சீட்டு, இவங்களுக்கு அந்த சீட்டு இந்த சீட்டுன்னு அவங்க யாரும் அதை ஒத்துக்க போறதில்லை. உங்களுக்கு தெரியும், துரை வைகோ போன தேர்தல்லையே வந்து இல்லைங்க எனக்கு உதயசூரியன்லாம் வேண்டாம், நான் ஒன்றும் விசிகா மாதிரி ரவிக்குமார் வந்து உதயசூரியனில் போட்டி போடுவார், இவர் Thirumavalavan பானையில் போட்டு போடுவாருங்கிற கதைக்குள்ளெல்லாம் நாங்கள் வர விரும்பல. எங்களுக்கு எந்த தீயை கொடுத்தாலும் நாங்கள் பிரபலப்படுத்திக்கிறோம், எப்படியும் காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்க போகிறோம், இதை வச்சுட்டா பண்ண போகிறோம், எல்லா இடத்துலையும் தீப்பெட்டியை வச்சுட்டா வேலை முடிஞ்சதுன்னு அவர் பேசினார். ஸோ அந்த ரெண்டாவது பிளான் அடிபடுறது இப்போ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரிங்க வைகோ அப்பா கட்சி, பாமக அப்பா கட்சி, ஐயோ அம்மா தேமுதிக கட்சி, எல்லாத்துக்கும் பத்து பத்து சீட்டு கொடுக்குறேன், நம்ம திமுக நின்றுக்கிட்டோம், இது ஒரு கூட்டணி. கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் வி விசிகாவும் விஜயோட போய் ஒரு கூட்டணி. இது பிளான் நம்பர் டூ, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிளான் நம்பர் த்ரீங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஏற்கனவே இருந்த சிஸ்டத்தில் காங்கிரஸ் கிட்டேருந்து ஒரு பத்து சீட்டை பறித்து, ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து ரெண்டு ரெண்டு சீட்டை பறித்து பாமகவையோ தேமுதிகவையோ உள்ளே கொண்டு வந்துட்டா நல்லதுன்னு நினைக்கிற ஒரு விஷயம். இந்த மூணாவது ஒத்து வராது. ரெண்டாவதுக்கு வந்து ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து தைரியம் வேணும். ஜெயலலிதா அம்மாவுக்கு எப்படி ஒரு தைரியம் இருந்ததோ ரெண்டாயிரத்தி பதினாறில் மூன்றாவது அணின்னு ஒன்று அமைக்கிறேன், அங்கே எல்லாரும் போகிறாங்க, மதிமுக போகிறாரு, இவர் போகிறாரு, விஜயகாந்த் போகிறாரு, கம்யூனிஸ்ட் சகோதரர்கள் போகிறாங்க, விசிகா போகிறாங்க, என்னுடைய எதிர்ப்பு வாக்குகள்லாம் அங்கே போயிடும், திமுகவுக்கு போகாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் வின் பண்ணிடுவேன்னு ஒரு கெத்து எடுத்தாங்க இல்லையா? திரும்பி இவங்க வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அதை பண்ணாங்க. ஜெயிச்சா திருப்பி இவங்க வந்துருவாங்கங்கிற நம்பிக்கையில தான் பண்ணாங்க. திமுகவுக்கு அந்த எண்ணம் இல்லை. சொல்ல போனா இன்னைக்கு அவங்க நிறுத்தி வச்சிருக்கிற எம்எல்ஏக்கள்ல கிட்டத்தட்ட அறுபது சதவீத எம்எல்ஏக்களை மீண்டும் நிறுத்துவதற்கு அவர்களுக்கு தைரியம் இல்லை. அப்ப அந்த இடத்துலலாம் விசிக்கு ஒரு ஓபிஎஸ் உடைய ஆளு, தேமுதிகவுடைய ஆளுங்கிற மாதிரி நிறுத்தி வச்சிடலாமாங்கிற மாதிரி தான் அவங்க பார்க்குறாங்க. இதனுடைய முன்னோட்டம் நீங்கள் ஏற்கனவே ஈரோடு கிழக்கு தேர்தல் ரெண்டாவது தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்க. தேமுதிகலேருந்து திமுகவுக்கு வந்தவருக்கு தான் அந்த சீட்டு கொடுத்துருந்தாங்க. ஒன்றரை வருஷங்கிறதுக்காக மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இரநூறு கோடி செலவு பண்ணி தான் அதை கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ ஸ்டாலினுக்கு தைரியம் இருந்தால் பிளான் டூவில் போவார், இல்லைங்க நம்ம இப்படியே அடக்கி வாசிக்கலாம்னா பிளான் ஒன்ல போவார். பிளான் த்ரீ வருவதற்கான சாத்தியங்கள் இல்லை. ஸோ இவங்கெல்லாம் போய் பேசுறது எல்லாமே அதிமுக கிட்ட தன்னுடைய பேரத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்காகங்கிற மாதிரி பண்ணுறாங்க. பட் எழுதி வச்சுக்கோங்க, ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு ஏறத்தாழ முடிவாயிடுச்சு. இப்படி தான் அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்குங்கிறது ஏறத்தாழ முடிவாயிடுச்சு. இன்னைக்கு உங்களுக்கு அரசியல் ஏதாவது மாற்றம் வரணும், ஏதாவது ஒரு ஏதாவது சேஞ்ச் வரணும், டெய்லி பேசிக்கிட்டே இருக்காங்க பாவம் தொலைக்காட்சியிலலாம், அதெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னா தீபாவளிக்கு வர்ற ஜனநாயகம் படம் ஓடிச்சுன்னா ஒரு முடிவு, ஊற்றி மூடிச்சுன்னா ஒரு முடிவுங்கிற மாதிரி விஜய் எடுக்கக்கூடியது தான் அடுத்த டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். அதுக்குள்ளே அவசரப்பட்டு நாத்தாக்கா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல போகிறதில்ல. அவர் நான் தனியாக நிற்கிறேன்னு தான் பேச போகிறாரு. பிஜேபி அதிமுக கூட்டணியில் அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரியல. உதாரணத்துக்கு நூற்றி ஒம்பது ஐட்டம் போட்டு எடப்பாடி ஐயாவுக்கு ஒரு விருந்து கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது பார்க்குறவனுக்கு வந்து அது எப்படி தெரியும்? அதிமுகவும் பிஜேபி இணைஞ்சிட்டாங்கன்னு தெரியுமா? ரொம்ப ஒருத்தரை ஒருத்தர் மதிக்கிறாங்கன்னு தெரியுமா? கடுப்பாயிருவான். நூற்றொம்பது ஐட்டமா அப்படின்ற மாதிரி கடுப்பாயிருவான். அதில் காடை கௌதாரி மண்ணாங்கட்டி எல்லாமே இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் அவனுக்கு கடுப்பு ஜாஸ்தி ஆகிடும். என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு. ஏன்னா எடப்பாடி ஐயா நூற்றொம்பது ஐட்டம் எப்படி சாப்பிடுவார்? ஏதோ சிவாஜி படத்தில் ஸ்ரேயாவுடைய அப்பாவை கூப்பிட்டு இந்த என்ன சொல்லுவீங்க, அது என்ன இந்த ஆமை அந்த அந்த மாதிரி விருந்து கொடுக்குறேங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா முட்டாள்தனம். இது திமுக எப்படி மார்க்கெட் பண்ணியிருக்கோம்னா, இப்போ திமுக இந்த மாதிரி ஒரு விருந்து கொடுத்துருக்குன்னு வச்சுக்கோங்க, திமுக இதை எப்படி மார்க்கெட் பண்ணியிருக்கோம்னா, காரைக்குடியில் மிக சிறப்பான மூன்று உணவுகள் அங்கே பரிமாறப்பட்டது, கும்மிடிப்பூண்டியில் நாலு உணவுகள் அங்கே பரிமாறப்பட்டது, சமத்துவமான ஒரு தமிழக உணவுகளை எல்லாம் நாங்கள் அவருக்கு கொடுத்தோம் அப்படின்னு உடனே அவன் அவனுக்கு ஏய் நம்ம ஐட்டம் மூணு வந்துருச்சுடா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து, இந்த மார்க்கெட்டிங் பண்ண தெரியலைங்கிறது மட்டும்தான் பிஜேபி அதிமுகவுடைய குறையா இருக்க ஒழிய நவம்பருக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எந்த சேஞ்சஸ்.
இல்ல, அதிமுக தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க EdappadiPalaniswami அவர்கள் பிரம்மாண்டமான கூட்டு கட்சி ஒன்று வந்து கூட்டணியில் இணைய இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்குமே அந்த மாதிரியான எதுவுமே ஒரு இல்லாம இருக்குல்ல சார்.
இந்த பாருங்க, ஒரு அதிமுகவும் திமுகவும் தான் ஐம்பது வருஷமா ஆண்டுட்டு இருக்கு. இதை விட பிரம்மாண்டமாக வேற என்ன இருக்க முடியும்? டொனால்ட் ட்ரம்ப்போடைய கட்சி வந்திருந்தா வாய்ப்பு இருக்கு. இதை விட பிரம்மாண்டம்ங்கிறது என்ன இருக்கு? இப்போ பிஜேபினா மத்தியில் ஆட்சி செய்யுது, காங்கிரஸ் வந்து த தென்னகத்தில் மிகப்பெரிய கட்சி, கர்நாடகாவில் ஆட்சி செய்யுது, தெலுங்கானாவில் ஆட்சி செய்யுது, கேரளாவில் தொடர்ந்து வெற்றி பெறுகிறது. ஆனால் இங்கே வந்து சொல்லுங்க எஜமா அப்படின்னு சொல்லி கையை கட்டிட்டு நிற்கிது. இதை விட பிரம்மாண்டமான கட்சி என்ன வரும்? விஜய் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. நான் அதுக்கு உங்களுக்கு சொல்லிட்டேன், ஜனநாயகம் படம் ஊத்தணும்னு உதயநிதி முடிவு பண்ணாருன்னா கண்டிப்பாக விஜய் கிட்ட மாற்றம் இருக்கும். தொலையுது ஒரு அறநூறு கோடி ரூபா தொலையுது விடு, எப்படியோ சம்பாதிச்சுட்டு போட்டோம், நாசமாக போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை ஓட விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க, நிலை வேற விதமாக வரும். ஸோ அதை வேணாலும் அவர் இப்போ சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். பட் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ரஜினிகாந்த் அப்படி தான் ஒருத்தர் சொன்னார், இவர் கிடைத்தது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொன்னார். ரஜினி மாதிரியான ஒருத்தர் அப்படி சொல்லக்கூடாது. அவர் பாக்கியசாலி, அவர் நல்லவராகவே இருக்கலாம், அறிவாளியாகவே இருக்கலாம், பட் அப்படி அதை சொல்லக்கூடாது.
சார், நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், ஓபிஎஸ் அவர்களை சந்திச்ச போது பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி தான் அமைக்க போறாரு, ஏன்னா மூன்று முறை சந்திச்சிருக்காரு அப்படின்லாம் நம்ம விவாதிச்சிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லை, நாங்கள் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு, சந்தித்ததெல்லாம் வச்சு கூட்டணின்னு சொல்லாதீங்க அப்படின்னு ஓபிஎஸ்ஸே வந்து நேரடியாக மறுப்பு தெரிவிக்கிறாரு. உங்களோட பதில் என்ன சார்?
ஒரு நாளைக்கு மூணு முறை ஒருத்தர் எதுக்கு சந்திக்கணும்? ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் எதிர்கட்சி, அதாவது தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக எம்ஜிஆர் கிட்ட இவங்கெல்லாம் சேர்ந்தாங்க அப்படிங்கிற அடிப்படையில் வந்த ஒரு ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கிற வருத்தம் என்னன்னா, ஜெயலலிதா அம்மா நல்லா வரப்போகிறாங்கன்னு தெரியாமல் ஜானகி அம்மா தான் வருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு ஜானகி அம்மா கூட தான் அவர் எலெக்ஷன் கேம்பெயின்லாம் பண்ணார். அவர் நிறைய சறுக்கி சறுக்கி விடுறாரு. கரெக்டாக அவருக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையா? பணம் உள்ளவங்க தானே. கீழே அவர் தம்பியெல்லாம் நிறைய பணம் வச்சுருக்காங்க. அவர் பையன் வந்து ஏற்கனவே எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அவருக்கு கரெக்டான ஒரு கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. அவர் நல்லவருங்கிறத தவிர எனக்கு அவர்கிட்ட வேறு எதுவுமே நல்லபடியாக தெரியல. ஏன் போய் சந்திக்கிறாரு, எதுக்கு போய் சந்திக்கிறாரு, என்ன பேச்சுவார்த்தை, ஏன் ஒரே நாளில் முடிக்கணுங்கிற அளவுக்கு வராரு, அதுக்கு ஏன் ஸ்டாலின் இவ்வளோ ஆர்வம் காட்டுறாரு? அப்படி இவங்க பேசினா கூட்டணி அல்லாத வேற பிரச்சனை என்ன? வத்தலகுண்டில் வந்து ஒரு பெரிய டைடல் பார்க் வரணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்களா? இல்லை மதுரையில் வந்து தேனி பக்கத்தில் ஏதாவது ஒரு பெரிய இந்த ப டூரிஸ்ட் ஸ்பாட் வரணுங்கிறதுக்காக பண்ணாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை பேசுறது நிறுத்திடலாம்ங்கிறது என்னோட அபிப்பிராயம். அவர் போனார், ஏதோ பேசினார், ஒத்து வரல அப்படிங்கிறதோட, ஏன்னா மூணு விட டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இவங்களுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, இவர் மூலமாக அவங்க பேசலாம். ஸோ ரகசியமாக பேசணும் அப்படிங்கிறதுனால தான் நேரடியாக பேச போகிறாங்க. இல்லைன்னா இவர்கிட்டேருந்து ஒரு புறா போகும், அங்கேருந்து ஒரு குள்ளநெறி வரும், மேட்டர் முடிஞ்சிருக்கும். ஆனால் நேரடியாக அப்போ அது அந்த அளவுக்கான விஷயம் என்னங்கிறது தான் கேள்வி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பாவம்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா தன்னுடைய கட்சியை வளர்த்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை எதையுமே அவர் பண்ணலை. அந்த அந்த நாலு பேரை தவிர இன்னும் கொஞ்சம் பேரை கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு எதையும் பண்ணலை. அரசு செய்கின்ற தவறுகளுக்கு எதிரான போராட்டங்களை எதையும் பேசலை. மத்திய அரசுல நான் இருக்கேன், பிஜேபி கூட்டணியில் நான் இருக்கேங்கிறதுனால tamilnadu க்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாரான்னு கேட்டால் இல்லை. எல்லா இடத்துலையும் சந்திக்கணும் சந்திக்கணும்னா எதுக்கு சந்திக்கணும்? நானும் நீயும் சந்திச்சுட்டா இந்த உலகம் நம்மளை நம்பிடும் அப்படிங்கிற ஒரு சந்திப்பா அது கொஞ்சம் தப்பாக தெரியுது இல்லை. காதலிக்கிற பொண்ணோட செல்ஃபி எடுக்கிற மாதிரி இருக்குது என்னை பொறுத்து. நாளைக்கு மிரட்டுறதுக்கு பயன்படுங்கிறதுக்கு அதுக்கு அந்த மாதிரி பொலிட்டிக்கலில் பண்ணுமான்னு எனக்கு தெரியல.